Hi friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஷ் தாங்க. அது வந்து அவலில் வச்சு நான் பிரியாணி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு பிரியாணி இலை. நான் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இது கூட வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேங்க. இதே நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி சேர்த்துக்கலாம். கேரட், அதுக்கப்புறம் பீன்ஸு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நார்மல் மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேங்க. இதில் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு புதினா இல்லாமல் எப்படி? ஊற வச்ச அவல், வெள்ளை அவல், கெட்டி அவல், இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவல் பிரியாணி ரெடிங்க. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் மார்னிங் டிஃபன் எங்களுக்கு இன்றைக்கி இந்த அவல் பிரியாணி தான்.